வணக்கம். தமிழ் இனிமை சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் நன்றிகளும் வாழ்த்துக்களும். இப்போ நம்ம ஒரு டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம். அந்த டாபிக் கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சி எல்லா டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளையும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த டாபிக் என்னன்னா பஞ்சாயத்து ராஜ் குழுக்கள். ஃபஸ்ட்டு பலந்த் ராய் பலந்த் ராய் மேத்தா கமிட்டி. இது எந்த ஆண்டு ஆரம்பித்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஒன்று. ரெண்டாவது அசோக் மேத்தா கமிட்டி, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழு. ஃபஸ்ட் சொல்கிறேன், பல்லந்த் பலந்த் ராய் மேத்தா கமிட்டி அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. செகண்டு அசோக் மேத்தா கமிட்டி, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழு. Third G V K Rao committee, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு. அடுத்து எம்எஸ் சிங்வி சிங்வி கமிட்டி, இது ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. அடுத்து தூங்கான் குழு, இது வந்து ஆயிரத்தி தொள்ளா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு. காட்சி குழு, இதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு. அப்புறம் தண்டக் வாலா குழு அறிக்கை தொகுதி, தண்டக் வாலா குழு அறிக்கை தொகுதி, தண்டக் தண்டக் வாலா குழு அறிக்கை தொகுதி அளவிலான திட்டம், இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டு. ஹா ஹாம் ஹமதா ராவ் கமிட்டி மாவட்ட திட்டமிடல் அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. நன்றி. இது தெரிஞ்சுக்குங்க. இது சார்ந்த கேள்விகள் டிஎன்பிஎஸ்சி அனைத்து தேர்வுகளையும் கேட்க வாய்ப்பு இருக்குது. நன்றி, வணக்கம்.